ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாய் நிச்சயமாக அற்புதம் நிகழ்த்துவார். நம்பிக்கையோடு இருப்போம். கேட்பதை கொடுக்கும் சாய்பாபா. கேட்டால் மட்டும் போதும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. நிச்சயமாக சாய் நீங்கள் கேட்கிறத கொடுப்பாரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் தேடி வந்து உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசரப்பட்டு மன நிம்மதியை வந்து இழந்துடாதீங்க. மன அழுத்தத்துக்கு ஆளாகாதீங்க. உடல் நிலையை கெடுத்துக்காமல் தைரியமாக இருங்க. நம்பிக்கையோட முயற்சி மட்டும் எடுத்துக்கிட்டே இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு இன்றைக்கி வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வந்து முழுவதுமாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்துகிட்ருக்கோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எதிர்கால வாழ்க்கை எனக்கு நல்லா தான் இருக்கும், நான் நல்லா தான் வாழ்வேன், என் குடும்பத்தை சேர்ந்தவங்க என்னை சேர்ந்தவங்களும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க, நாங்கள் நிம்மதியாக தான் வாழ போகிறோங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களோட மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நினைக்கிறது தான் நடக்கும். அது எப்பொழுதும் ஞாபகத்துலேருந்து வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் கூட, எது நடக்கணுமோ அதை மட்டும் நினைங்க, அதுதான் வந்து முக்கியம். எது நடக்கக்கூடாதோ அதை வந்து நினைக்கவே கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம், ஏன் நம்மளே கூட வந்து சொல்லியிருப்போம், நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேனோ கடைசியில் அது நடந்துருச்சே பாபான்னு பாபா கிட்ட போய் நம்ம வந்து முறையிடுவோம். என்ன நியாயம் இருக்குது? நம்மளோட மனதை வந்து கட்டுப்படுத்த தெரியலன்னா அதை போயிட்டு பாபா கிட்ட முறையிட்டோம்னா என்ன இப்போ பலன் இருக்குது? ஏன்னா அவர் எத்தனையோ வாட்டி எவ்வளோ பொன்மொழிகள் வந்து நம்ம வந்து படிச்சுட்ருக்கோம். பொன்மொழிகள்னால் பாபா என்ன சொல்லியிருக்காரு அதை வந்து தெரிஞ்சிட்டு வந்து படிக்கிறோம். சும்மா வாட்ஸ்அப்பில் வந்து கண்டது கிடையாதெல்லாம் வரும். உன்னோட எதிரி வந்து உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க, அவங்கள தேடி வர போகிறாங்க இன்றைக்கி, நான் அவங்கள்ட்ட வந்து காப்பாற்றுறேன், இந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் 7 பேருக்கு உடனடியாக அதை ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இது பிரச்சனையாயிரும் அப்படின்னு. அந்த மாதிரி பொன்மொழிகள் கிடையாது. நம்பிக்கையோட இரு, பொறுமையாக இரு, நடப்பதை வந்து ஏற்றுக்கோ. எது நடந்தாலும் அது ஒரு நன்மைக்கு தான். எதையும் உன்னால் மாற்ற முடியாது. கர்ம வினையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே கொண்டுட்டு வர முடியும். அதிசயம் அற்புதம் நடக்கும். ஆனால் நீ இப்போ உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை முழுவதுமாக அதை ஏற்றுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. சாய் சச்சரித்திரத்துலேருந்து ஆரம்பித்து அவர் நடத்தின அற்புதமான கதைகள், லீலைகள், அதன் மூலமாகவும் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிறதும் இல்லை, உணர்றதும் கிடையாது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? பயம்.
நம்ம எதை நினைக்கக்கூடாதுன்னு நடக்கிறோமோ அதான் நடக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும், எது நடக்கணுமோ அதை தான் நினைக்கணும். எது நடக்கக்கூடாதோ அதை நினச்சோம் அப்படின்னா தேவையில்லாத பயந்தான் வந்து வரும். பயந்து பயந்து ஒவ்வொரு காரியமாக செய்யணும். அதாவது பயந்து பயந்துனா நம்ம முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கணும். எப்படி அந்த பயங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. முன்னெச்சரிக்கையோடு இருப்பதுன்னு இருக்குது, அதாவது பயந்து ஒரு இடத்துல முடங்கி போகிறதுன்னு இருக்குது. ஆனால் நான் சொல்கிற பயங்கிறது முன்னெச்சரிக்கையாக வந்துருக்கிறது, ப்ரிகாஷனாக வந்துருக்கணும். நடக்க போகிறது சரியாக வந்து நடக்கணும். அப்போ நம்ம ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து வைக்கணும். ஏன்னா இது வந்து கலியுகம். இது பிரச்சனை எந்த புத்துக்குள்ளேருந்து எந்த பாம்பு வரும்னே தெரியாது. கெட்டவங்களாம் நல்லா வாழ்கிறாங்க, நல்லவங்களுக்கு தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கோயிலில் சாமி கும்பிட்ற போகிற இடத்துல கூட நமக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம் தேடி வரும். கோயிலுக்கு போனோமா, நிம்மதியாக சாமியை கும்பிட்டோமா, பிரார்த்தனை பண்ணோமா, மனசில் இருக்க பாரத்தெல்லாம் இறக்கி வச்சோமா, இறக்கி வந்து வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பூஜை பண்ணுறாங்க, இந்த பூஜை பண்ணுறாங்க, அதுக்கு ஏதாவது பணம் கட்டலாமா, இந்த பரிகாரம் பண்ணலாமா, 4 பேர்கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு நம்ம எதுக்கு அங்கே போயிருக்கோம், சாமி கும்பிட போயிருக்கோம், போனோமா சாமியை கும்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்கே போயிட்டு ஏதாவது பரிகாரம் இருக்குமா, பூஜை இருக்குமா, புனஸ்காரம் இருக்குமா, இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு ரிசல்ட்டு, எல்லாம் அவசரம், இன்றைக்கி செஞ்சால் நாளைக்கு நடந்துடணும். எது எது நடக்குமோ அது தான் நடக்கும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பாபா கிட்ட ஆத்மார்த்தமாக அதை ஒப்படைக்கணும். அதான் பரிகாரம். ஆத்மார்த்தமாக அந்த விரதம் இருக்கணும், நடக்கிறத வந்து ஏற்றுக்கணும், எது நடந்தாலும் நல்லதுக்கு நம்பணும். என்னோட கடவுள், நான் கும்புற இறைவன் என்னை கைவிட மாட்டாருங்கிற நம்பிக்கையை கொண்டுட்டு வரணும். அவரை விட சிறந்த மருத்துவர் கிடையாது, என்னோட நோய் தீரும். அவரை விட நெருங்கிய நண்பன் கிடையாது. அவர் என்னோட மனசில் தோன்றி எனக்கு வந்து அட்வைஸ் வந்து கொடுப்பார். நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஒரு அட்வைஸ் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் எனக்கு வந்து உதவி செய்வார், அவரே தேடி வருவார் அப்படின்னு வந்து இருக்கணும். அதை விட்டு நம்மளே என்ன பண்ணுறோம், சாமி கும்பிட போகிற இடத்துல கூட சாமியை கும்பிட்டோமோ அந்த மாதிரி இருக்க மாட்டோம். அங்கே போயிட்டு ஏதாவது பரிகாரம் இருக்கா, பூஜை இருக்கான்னு சொல்லிட்டு, இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம தேடி போயிட்டு நம்ம இருக்கிற பிரச்சனையே 1008 பிரச்சனை. அப்புறம் அங்கே போயிட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இவ்வளோ பணம் கட்ட சொன்னாங்க, இந்த பூஜை பண்ண சொன்னாங்க, அந்த பூஜை பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மேலும் மேலும் என்ன பண்ணுறது, பணத்தையும் இழந்து நிம்மதியும் இழந்து கடைசியில் இந்த பூஜையெல்லாம் பண்ணி பிரார்த்தனை நிறைவேறலைன்னா அந்த பழியை தூக்கி யார் மேலே போடுறது, நம்ம கும்பிடுற சாமி மேலே போடுறது. உன்னை நம்பி தானே நான் இவ்வளோ செலவு பண்ணேன், உனக்காக தானே விரதம் இருந்தேன், உனக்காக தானே இவ்வளோ பரிகாரம்லாம் பண்ணேன், இவ்வளோ செய்தும் நான் நீ இறங்கி வரமாட்டியா அப்படின்னு என்ன பண்ணுறது, நம்ம வணங்குற தெய்வத்தின் மேலே பழி போடுறது. நானும் எவ்வளோ பூஜை பண்ணிட்டேப்பா, எவ்வளவோ விரதம் இருந்துட்டேப்பா, எது என்னமோ பரிகாரம்லாம் சொன்னாங்க பண்ணேன், அந்த பூஜை பண்ணேன், இந்த பூஜை பண்ணேன். ஏன்னா 1-2 தான் சொல்லலாம்.
சொல்லவே முடியல என்னென்ன பூஜைன்னு வித்தியாச வித்தியாசமாக சொல்கிறாங்க. அந்த ஸ்தவனமஞ்சரி புத்தகம் அனுப்புறதுக்குலாம் நான் படுற பாடு இருக்க பாருங்கள். புத்தகம் கேட்டாங்கன்னா அந்த அட்ரஸ் செக் பண்ணுறதுக்காக நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னா புதுசு புதுசாக ஒரு ஒரு பூஜை சொல்கிறாங்க. கேட்டால் நான் இந்த வீடியோவில் பார்த்தேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலில் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதானா பொய் தானா? அப்புறம் வந்து இத்தனை பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்தா இது வந்து சரியாகுங்கிறாங்க. அந்த மாதிரி புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிறாங்க. பரிகாரங்கிற பேரில் இப்போ அன்னதானத்தையும் போட்டு குழப்பிக்கிறாங்க, விளக்கேற்றுறதை வச்சு குழப்புறாங்க, புதுசு புதுசாக மந்திரத்தை கற்றுக்குறாங்க. ஆக மொத்தத்தில் யாரும் வந்து இறைவனை நம்புறது கிடையாது, இவங்களோட வழிபாட்டை தான் நம்புகிறாங்க. அதான் வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்களாம் அது உருவாக்கிக்கிறது. சரணடைஞ்சு நம்ம மனசால் என்ன கொடுக்குறோமோ அதை வந்து ஏற்றுக்குவாருங்க சாமி. கடவுள்னா அதான் இறைவன். அன்புக்கு மட்டும்தான். அன்போடு நீங்கள் எதை கொடுத்தாலும் அவர் வாங்கிக்குவார். அன்பு இல்லாமல் நீங்கள் பயத்தோடையோ இல்லை ஒரு எதிர்பார்ப்போடையோ நீங்கள் எவ்வளோ தான் செலவு செய்தாலும் இல்லை உங்களோட உடல்நிலையை வருத்தி கொண்டு எது செஞ்சாலும் அது கடவுளை சென்றடையாது. நீங்கள் அன்போடு கொடுத்தா மட்டும்தான் அது வந்து கடவுளை சென்றடையும். நல்லா தெரிஞ்சுக்கணும் அதை. ஆராய்ச்சி வேணாம். இந்த கடவுளுக்கு இது பிடிக்குமா, இந்த கடவுளுக்கு அது பிடிக்குமான்னு எந்த ஆராய்ச்சி வேணாம். நீங்கள் படைக்கிற பிரசாதத்தில் அன்பு ஒன்று இருந்தால் போதும், அது மட்டும்தான் அவர் வந்து எதிர்பார்ப்பாங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. நம்ம எவ்வளவோ கதைகள்லாம் படிச்சிருப்போம். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வெண்ணெய்னா அவ்வளோ பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கைப்பிடி அவலை வந்து கொண்டுட்டு போனார் குசேலன். அவரோட வாழ்க்கையை மாற்றி அமைத்தார். அந்த அன்பு, அவங்களோட மனைவி வந்து அன்பாக குசேலன்ட்ட வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. குசேலன் அன்பாக தன்னோட நண்பர் வந்து என்ன பண்ணுறாரு, கிருஷ்ண பரமாத்மாவை வந்து கொடுக்குறாரு. ஏன்னா குசேலனுக்கு தெரியாமையா இருக்கும் கிருஷ்ணாவுக்கு வந்து வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும்னு. வெண்ணெயை எடுத்துகிட்டு போகலாம்ல, அவர் ஏன் அவளை எடுத்துகிட்டு போனார்? அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? அவள் மட்டும்தான் அன்றைக்கி வந்து இருந்தது, அதனால் அதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போனார். ஆனால் அன்போடு எடுத்துகிட்டு போனார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னோட நண்பனை பார்க்க போகிறேன், மிகப்பெரிய அரசனை பார்க்க போகிறேன், நான் வெறும் கையை வீசிட்டு எப்படி போக முடியும்? அதனால் நான் அவள் என்கிட்ட என்ன இருக்கோ நான் அதை எடுத்துகிட்டு போகிறேன்னு எடுத்துகிட்டு போனார். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம வந்து இப்போ கிருஷ்ண பரமாத்மா பார்க்க போகிறோம், கிருஷ்ணா வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ராஜ்யத்தை வந்து ஆண்டுட்டுருக்காரு, துவாரகையில் இருக்கார், மிகப்பெரிய ராஜா அவர். இப்போ அவர் நினச்சார்னா என்ன வேணால் செய்ய முடியும். நமக்கு வந்து ஒரு சிற்றரசை எழுதி கொடுத்துருவார், பொன் பொருள்லாம் அள்ளி கொடுப்பாரு. அவர்கிட்ட எப்படியாவது நம்ம அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப்பை புதுப்பித்து அவருக்கு பிடித்த உணவை வந்து நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிட்டு போகணும். அவர் எந்த விதமான முயற்சியும் செய்யலை. அவரை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அவர் எந்த ஒரு முயற்சியும் வந்து பண்ணலை. குசேலன் ஒன்றே ஒன்று தான் பண்ணார். அவங்களோட மனைவி அவங்க வீட்டில் இருந்த அவலை கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க. அந்த அவலை தான் அவர் தன்னோட, அதுவும் எப்படி தன்னோட துணியில் அவர் போட்டிருந்த உடையிலேயே துணியிலேயே அவர் முடிச்சு போட்டு கட்டி அதை கொண்டுட்டு போயிட்டு கொடுத்தாரு. அதற்காக அவரோட வாழ்க்கையவே மாற்றி அமைத்தார் கிருஷ்ண பரமாத்மா. அந்த அன்பு தான். நீங்கள் படைக்கிற நைவேத்தியத்தில் அன்பு இருக்கா, அதுதான் வந்து பார்ப்பாங்க. பகவானுக்கு இந்த உணவு பிடிக்குமா, அந்த உணவு பிடிக்குமா, இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் எதுவும் வேணாம். நீங்கள் அன்போடு எதை கொடுத்தாலும் நீங்கள் வணங்குற தெய்வம் வந்து ஏற்றுக்குவாங்க. அதை எப்பொழுதும் இந்த மனசில் வச்சுக்கோங்க. நம்மளோட சாயியோட அகராதியில், டிக்ஷனரியில் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. நீங்கள் கேட்டதை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் எதிர்கால வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்தும் கொடுப்பார். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.